அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்கள் எப்படி குணமாகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சொல்லுங்க சார்.
கால் பாத சிகிச்சை நோய்களை எப்படி குணப்படுத்துன்னு சொல்லிட்டு சொல்லுங்க டாக்டர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறத கால் பாத சிகிச்சையானது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கான்செப்ட். யார் இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு யாரும் ஒருத்தரையும் நம்ம சொல்ல முடியாது. உலகம் தோன்றிய முதலா, மனித இனம் தோன்றிய முதலாக ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடியவர்கள் பாரம்பரிய மருத்துவ முறைகளை கடைபிடித்து ஆரோக்கியத்தை வளர்த்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று குறிப்புகள் நமக்கு தெரியுது. அந்த அடிப்படை எல்லா நாட்டிலையுமே அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து கடைபிடித்து வந்திருக்கிறார் என்பது வரலாற்று குறிப்பு தெரிய வருகிறது. இருந்தாலும் அதிகமாக வந்து சைனாவிலையும் அமெரிக்காவிலும் தான் இதை வந்து அதிகமாக வந்து கடைபிடிச்சிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் எல்லா நாட்டிலையுமே இது வந்து அதிகமாக கடைபிடிக்கிறாங்க. அதிகமாக வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இது தெரபியாக படித்து முடித்தவங்களுக்கு நிறைய இன்ஸ்டியூட் அமெரிக்காவில் நிறைய வேலை வாய்ப்பு எல்லா நாட்டிலையும் இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் இதை இருக்கிறாங்க. ரிஃப்ளெக்ஸாலஜியில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று மசாஜ் டைப்பு, ஒன்று தெரபி. மசாஜ் அப்படிங்கிறது ஆயில்கள்லாம் போட்டு கால்களில் மசாஜ் பண்ணி விடுவதன் மூலம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, தூக்கமின்மை போகுது, சீரான ரத்த ஓட்டம் ஏற்படுது. அது ஒரு பக்கம் பண்ணுறாங்க. தெரபி அப்படிங்கிறது முழுமையாக படித்து ஒரு நோய்களை குணப்படுத்துவதற்கு நம்ம பயன்படுத்துவோம் தெரபி சிஸ்டம். அந்த அடிப்படையில் நம்ம தெரபி சிஸ்டம்லாம் வர்றவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இருக்குது, சில பேருக்கு கழுத்து வலி இருக்குது, சில பேருக்கு கால் வலி இருக்குது, சில பேருக்கு சயாட்டிகா ப்ராப்ளம் இருக்குது, சில பேருக்கு பக்கவாதங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம், சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், சில பேருக்கு கிட்னி ப்ராப்ளம், சில பேருக்கு லிவர் ப்ராப்ளம், இது இன்டர்னல் ஆர்கானுடைய ப்ராப்ளம் இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்சுவல் ப்ராப்ளம், குழந்தை பாக்கிய இன்மை, அந்த பேக் பெயின் அதிகமாக இருக்கிறது, அந்த உடல் வலிகள், தைராய்டு பிரச்சனை, இது போல பல பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கால் பாதங்கள்லாம் ரெண்டு கால்லையும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. அப்போ இந்த கால் பாதங்களில் மட்டும் கட்டையால் அழுத்தினா எப்படி வந்து நோய் குணமாகுது? இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. எல்லாருக்கும் கேள்விக்குறி. இந்த மாதிரி கட்டையால கால்களில் அப்படியே அழுத்தம் கொடுக்கும்போது எப்படி நோய்கள் குணமாகிறது, ஆரோக்கியம் எப்படி கிடைக்கிறது, இதுதான் கான்செப்ட். இப்போ வந்து இந்த சார்ட்டை பார்த்தா தெரியும். இந்த சார்ட்ல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கு. அதான் இந்த சார்ட்டுடைய அமைப்பு. அப்ப உடம்புல என்னதான் இருக்கு? மெயினா வந்து 10 உறுப்புகள் தான் அடிக்கடி நம்ம சொல்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்று ஹார்ட் லெஃப்ட்ல இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வலி இருந்தா ரீச் டு ஹாஸ்பிட்டல் போகணும். இது ஆபத்தானது heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large. இந்த 10 உறுப்புகள் வரதா டிசீஸ். புதுசாக எதுவும் வர்றது கிடையாது. பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் இந்த 10 உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன், இதுல வர்றதுதான் டிசீஸ். சில பேரை பார்த்தீங்கன்னா heart problem, kidney problem, liver problem, lungs problem, stomach problem இப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த 10 உறுப்புகள்ல வியாதி, இந்த நோய்கள் எப்படி வருகிறது, இது ஒரு கேள்விக்குறி. அடுத்தது பார்த்தீங்கன்னா குறைபாடு உள்ள நோய்கள்.
அதாவது இந்த எண்டோகிரின் சிஸ்டம்னு இருக்கு, நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, இது ரெண்டும் தலையில உள்ளது. தைராய்டு பாரத்தை த்ரோட்ல உள்ளது. நெஞ்சில செஸ்ட்ல உள்ளது தைம சுரப்பி, பேங்க்ரியாஸ் அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்கு. அடுத்த அட்ரினல் சுரப்பி சிறுநீரகத்து உச்சியில, அடுத்த பிராஸ்டேட் சுரப்பி, 7 சுரப்பிகள், யூட்ரஸ், ஓவரிஸ் மகளிருக்கு இதெல்லாம் இருக்கு. இதுல வரதான் குறைபாடு. இப்போ ஒருத்தர் 50 வருஷம் வரைக்கும் நல்லா எதை வேணாலும் சாப்பிடலாம். 50 வயசுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணா சுகர் வந்துட்டு, 50 வயசுக்கு அப்புறம் ப்ரெஷர் வந்துட்டு, அப்புறம் தைராய்டு வந்துட்டு, அப்புறம் கால்சியம் அதிகமாயிடுது, பொட்டாசியம் அதிகமாயிடுது, ஹார்மோனல் இன்பேலன்ஸ், உடல் பருமன், இப்படி குறைபாடு உள்ள நோய்கள்லாம் வர்றதெல்லாம் இந்த எண்டோகிரின் சிஸ்டம்ல வர்றது. அப்ப ஆர்கானும் எண்டோகிரின் சிஸ்டம் இணைந்து ஃபங்க்ஷன் ஆனாதான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடலுடைய கான்செப்டே என்னன்னா, பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். எந்த நோய் வந்தாலும் அது தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அமைப்புல உள்ளதா நம்மளுடைய உடல். அதான் சித்தருடைய கண்டுபிடிப்பு. அந்த அடிப்படையில் தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தான் ஃபங்க்ஷன் ஆகுது. ஒரு நம்ம உடல்ல உள்ள எல்லா உறுப்பு கனெக்ஷனும் 10 உறுப்பு தொடர்புடைய புள்ளிகள், 7 நாளமில்லா சுரப்புடைய கனெக்டட் பாயிண்ட், தசை மண்டலத்துக்குடைய பாயிண்ட், நரம்பு மண்டலத்துக்குடைய பிளட் வெசல்ஸ் உள்ள பாயிண்ட் ஃபுல்லா எல்லா நர்வ்ஸ் கனெக்டடும் 2 காலில் இருக்கு. உடல்ல மட்டும் 72,000 நரம்பு இணைப்புகள் உடல்ல உள்ளது. அப்ப 72,000 என்ன முடியுமா அப்படின்னா, ஒவ்வொரு தோள்கள் இந்த இடத்துலையும் சிறிய நரம்புகள் கனெக்டட், பிரெயினுக்கு கனெக்டட் பாயிண்ட் எல்லாம் இருக்கும். அப்ப அழுத்தத்தின் காரணமாக அந்த உணர்வுகள் உடனடியாக மூளைக்கு செல்கிறது. மூளை தான் 72,000 நர்வ்ஸ் வந்து எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய ஒரு இயக்க நிலையில் உள்ளதான் நம்ம பிரெயின். அப்ப 72,000 நரம்பு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கு. அப்ப கால்களை கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த உணர்வுகள் உடனடியாக பிரெயினுக்கு போகுது தகவல். பிரெயின் உடனே அந்த பிட்யூட்டரி சுரப்பி, one of the master gland, அந்த கிளாண்டுக்கு தகவல் அனுப்புது. அந்த சுரப்பி மற்ற சுரப்பிகள் ஒவ்வொரு சுரப்பி என்ன வேலை செய்யணும், சோடியம் அதிகமா இருந்தா கண்ட்ரோல் பண்ணணும், குறைவா இருந்தா அதிகமாக்கணும், ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு சுரப்பிக்கு கொடுக்குது. அந்த சுரப்பிகள் சரியான இயக்க நிலை வரும்போது தான் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்றதுனால சுகர், ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையுது, உயர் ரத்த அழுத்தம் குறையுது, தைராய்டு சுரப்பியினுடைய அளவுகள் நார்மல் ஆகுது, ஹார்மோனல் இன்பேலன்ஸ் நார்மல் ஆகுது, உடல் பருமன் குறையுது, உடலுடைய மனநிலை மாற்றங்கள், மனதுல வந்து மகிழ்ச்சி தன்மை ஏற்படுது, சுறுசுறுப்பு தன்மை ஏற்படுகிறது, நல்ல இயற்கையான தூக்கத்தை கொடுக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுக்கிறது. இதெல்லாம் செயல் நடக்குது. அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும், நாங்க கொடுக்கும்போது நல்ல குவாலிஃபைடு தெரபிஸ்ட் கொடுக்கும்போது அந்த பிட்யூட்டரி சுரப்பி பாயிண்ட், பீனியல் சுரப்பி பாயிண்ட், தைராய்டு சுரப்பி பாயிண்ட், அட்ரினல் சுரப்பி, பேங்க்ரியாஸ், ப்ராஸ்டேட் இதெல்லாம் கொடுத்து இந்த 10 ஆர்கான் கொடுத்துட்டு மத்திய நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலத்தில் பல பெரிய central nerve system, motor nerve system, எந்தெந்த நரம்பு சிஸ்டம் நல்லா அழுத்தி பயன் கொடுத்து இந்த பிளட் வெசல்ஸ் பாயிண்ட்கள்லாம் கொடுக்கும்போது அது ஈஸியாக வந்து நமக்கு உடல்ல ரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் எல்லா இடத்துக்கும் போகும்போது தேக்க நிலையில் இருக்கின்ற கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படிவா உடலை விட்டு வெளியேறுது கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு 10 நாள் 15 நாள் ஒரு மாசம் கொடுக்கும்போது உடல்ல இருக்கிற எல்லா கழிவுப் பொருளும் கம்ப்ளீட் ஆகி உடல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து நிறுத்திடுது. அதான் வந்து ரிசர்ச்சில் வெளிநாட்டில் என்ன பண்றான், ஒரு டிசீஸுக்கு ஒரு 40 சிட்டிங் ஒருத்தர் கொடுக்குறான், தொடர்ந்து 40 சிட்டிங் கொடுத்து விட்டுறான். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது ஃபங்க்ஷன் ஆகி உடல்ல இருக்கிற கழிவுப் பொருள் நச்சு பொருள்லாம் வெளியேற்றி உடலை நார்மலா நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துது. அப்ப என்ன ஆகுது, இன்னைக்கு கொடுக்குறோம் 5%, மத்தியானம் கொடுக்குறோம் அதிகரிக்கும். அப்போ 3 சிட்டிக்கு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் ஆகுங்கிறது வெளிநாட்டு ஆராய்ச்சியாளருடைய முக்கிய கண்டுபிடிப்பு. அப்போ ஒரு நோய் அப்படிங்கிறது ஒரே நாளில் வர்றதில்லை. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் கழிவுப் பொருட்களை வெளியேற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பாதிப்பு அப்படின்னு சொல்றோம். ஒரு டாக்டரை போனால் throat infection, liver infection, kidney infection, urinary bladder infection, ஐயில் infection, நோஸில் infection, இயரில் இன்ஃபெக்ஷன். அப்படி இன்ஃபெக்ஷன் என்ன, நச்சுப்பொருள் கழிவு தேக்க நிலை. அதை வெளியேற்றினோம்னா நம்ம நார்மலாக வந்துடுறோம். அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அவங்க சிகிச்சை முறை போறோம். நம்ம இதில் அழுத்தம் கொடுப்பது மூலம் சீரான ரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் அந்த பகுதிக்கு போகும்போது அந்த கழிவுப் பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா கிட்னி வழியாக வெளியேறி நார்மல் நிலைக்கு வரும். இதுதான் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜியில் அற்புதமான கான்செப்ட். அப்ப நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒருத்தருக்கு வரும்போது அவருக்கு என்ன பிரச்சனை, எதனால இருக்குன்னு பார்த்து அழுத்த முறைகளை நம்ம பயன்படுத்தும் போது முழுமையா அவருக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்க உதவுதான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இதை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து 3 விரல் வச்சீங்கன்னா கவர் ஆகப்படுவதா சர்வைக்கல் அப்படின்னு சொல்றது. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து இதுல இருந்து இது வரைக்கும் வந்துடும். நீங்க நிறைய பேர் மகளிர்ல இருந்து இந்த சிஸ்டத்துல உட்கார்ந்துருக்க எல்லாருக்குமே வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகள் நிறைய ஏற்படுது. Cervical spondylosis, cervical spondylitis, stiff neck. இப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்ல இந்த பகுதி வந்து சர்வைக்கல். அப்ப பார்க்கும்போது இந்த பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம கட்டை என்ன பண்ணுவோம், அப்படியே அழுத்தம் கொடுத்துட்டு வருவோம். இந்த அழுத்தம் கொடுத்துட்டு வரும்போது இந்த சர்வைக்கல்ல 7 எலும்புகள் இருக்கு. 1ல பிரச்சனையா, 2ல பிரச்சனையா, 3ல பிரச்சனை, 4ல பிரச்சனை, 5ல பிரச்சனை, 6ல 7லயான்னு நம்ம அழுத்தம் கொடுக்கும் போதே கண்டுபிடிக்கலாம். அப்ப அதுக்கு தகுந்தாப்ப உங்க கழுத்துல என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்ப இந்த 6 7 5 6 7 வரும்போது இந்த நெர்வ்ஸ் கம்ப்ரஷனா, மசில்ஸ் டைட்டா வருதா, இல்ல எலும்புகளுடைய அழுத்த நிலை இருக்கிறதா, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வரும்போது cervical spondylosis, spondylitis, stiff neck இதெல்லாம் இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வரும். இந்த அழுத்தம் கொடுக்க கொடுக்க அந்த இடத்துக்கு நரம்பு மண்டலத்தை வந்து ரிலாக்ஸேஷன், மசில்ஸ் ரிலாக்ஸேஷன், இந்த இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிலீஃப் ஆகும். அப்போ கால் பகுதியில தான் பார்த்தீங்கன்னா பிக்கெஸ்ட் நெர்வ் சிஸ்டமே இங்கே தான் எண்ட் ஆகுது. அதே மாதிரி பெரிய ரத்த குழாய்கள் நிறைய பார்ப்பீங்க. ஹார்ட்டுக்கு அடுத்தபடியா இந்த இடத்துல பெரிய ரத்த குழாய், இந்த இடத்துல பிளாக்கேஜ் ஏற்பட்ட ஹார்ட் அட்டாக் வரும்.
செகண்ட்.
அப்ப இந்த காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான ரத்த ஓட்டம் உடல்ல ஃபுல்லா போகும். அப்ப நம்ம என்ன செய்றோம், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாம ரிலீஸ் பண்றோம். அங்கேருந்து இங்க பாத்தீங்கன்னா தொராசிக்கல் இந்த இடத்துல வரும்போது லம்பார் சேக்கரல் ஃபுல்லா இதுல வந்துடும்.
அப்ப அடி முதுகு வலி, lower back pain, disc collapse, disc bulging எல்லாத்துக்கும் இதுல கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த சயாட்டிகா பெயின், அதுக்கும் நம்ம வந்து அழுத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த அது மாடல்ல போகும். அப்படியே டெக்னிக்கலா கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல கொடுக்கும்போது லம்பார் 1ல பிரச்சனையா, 2ல பிரச்சனையா, 3ல பிரச்சனையா, 4ல பிரச்சனையா, 5ல பிரச்சனையா, சேக்ரல் 1 2 3 இதை கொடுப்போம். அப்ப லம்பார் 4ல இருந்து சேக்ரல் 3 வரைக்கும் இந்த கம்ப்ரஷனோ நெரு பிரச்சனையோ ஏதாவது இருந்தால் சயாட்டிக்கா உருவாகி கால்களை இழுக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் வரும். அதுக்கு நம்ம இந்த பகுதியில் வந்து அழுத்தத்தை கொடுத்து சயாட்டிகா பாயிண்ட் சேர்த்து கொடுக்கும்போது என்ன ஆகுது, அதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். ஆக முதுகு தண்டுவடத்தில் உள்ள அனைத்து பிரச்சனையும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜில சரி பண்றோம். அது மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து நீ பெயினுடைய பாயிண்ட் இருக்கு. அதே மாதிரி ஷோல்டர் பெயின், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, ஷோல்டர் புரோசன் ஷோல்டர் தூக்க முடியாதுக்கு இதை பண்ணலாம். அதே மாதிரி இந்த டயபெட்டிஸ் அதிகமா இருக்கு, இந்த சர்க்கரை நோயினால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த சைடு எஃபெக்ட் இருக்கு, அது பயங்கரம். என்னன்னா இந்த பகுதியெல்லாம் நம்னஸ் ஆயிடும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நம்னஸ் ஆகும், இது சென்சேஷன் இருக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த பகுதி ஃபுல்லா சென்சேஷன் இல்லாம போயிடும், மரப்பு தன்மை ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பகுதியிலேருந்து போய் ஆரம்பிச்சு எரிச்சல் இருக்கும். கால் பாதத்துல எரிச்சல், கால் பாத மரப்பு தன்மை, கால் பாதம் உணர்ச்சியற்ற சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஏதாவது புண்கள் ஏற்பட்டா அது இன்ஃபெக்ஷன் ஆகி கால் விரல்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆக ஃபர்ஸ்ட் இங்கேருந்து ஆரம்பிச்சு தான் வரும். அப்ப சர்க்கரை நோயினால் என்ன படுது, கால்களில் சின்ன சின்ன நரம்புகள்லாம் பாதி உணர்ச்சி நரம்புகள்லாம் டேமேஜ் ஆயிடுது. அதனால வந்து காலில் மரப்பு தன்மை, காலில் உணர்ச்சியற்ற நிலை, கால் பாத எரிச்சல், அதனால வந்து கால் பாத புண்ணு இன்ஃபெக்ஷன்லாம் ஏற்பட்டு சில பேர் கால் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய ரொம்ப நாள் சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் முட்டி கீழே கருப்பாயிரும், ரொம்ப பாதிப்புகள் ஏற்படும். அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம்லாம் ஸ்டிமுலேட் ஆகும்போது மீண்டும் நம்ம அதை ரெக்கவரி பண்றதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் வந்து பயன்படும். இந்த சர்க்கரை நோய் உடையவங்க மாசத்துக்கு 2 தடவை ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா கால் பாதம் வந்து பாதிப்பு ஏற்படாது. அதோடு மட்டும் இல்லாம ரத்த குழாய்கள் அடைப்புகள் ஏற்படாது. உடல்ல எல்லா ஓட்டமும் ஹார்ட் ப்ராப்ளம் வராது, கிட்னி ப்ராப்ளம் வராது, கண் பார்வை பாதிக்கப்படாது. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் அதிகமாக பாதிக்க நரம்பு மண்டலம் பாதிக்கும் போது ஆண்மை குறைவு ஏற்படுது, குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலை, பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட காரணமாயிருது. அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து மெடிசன் இல்லை, சைட் எஃபெக்ட் இல்லை. முறையாக இதை வந்து பண்ணிட்டு வந்தாங்கன்னா எல்லா நோய்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு 90% நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்ற மருத்துவ முறை எடுத்துட்டு இருந்தாலும் இதை சேர்த்து எடுக்கும்போது நம்ம வந்து ரெக்கவரி கிடைக்கும். இப்போ கேன்சர் பேஷண்ட்டு அலோபதி மெடிசன் தவிர்க்க முடியாது, சில மருந்து எடுத்துட்டு வந்தாலும் இதை சேர்த்து கொடுக்கும்போது இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். லிம்ப் சிஸ்டம்னு இருக்கு. லிம்ப் சிஸ்டமுடைய பாயிண்ட் நம்ம பண்ணும்போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, மன அழுத்தத்தை நீக்குகிறது, நல்ல தூக்கத்தை கொடுக்குது. அப்ப அவங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை கொடுக்குது, அதை நோயோட போராடுகின்ற ஒரு ஆற்றலை கொடுக்குது. அதனாலதான் வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம், Asthma, bronchitis asthma, diabetes கடுமையான நோய்கள் தாக்கப்பட்ட போது அதுலேருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தொடர்ந்து எடுக்கலாம். மற்ற சிகிச்சை எடுக்கும் போதும் ஃபாரின்ல இதையும் பண்ணி அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட், எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். முன்னாடி சொன்ன கான்செப்ட் என்னன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் தொடர்புடைய புள்ளிகள் ரெண்டு காலும் இருக்கு. அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு ஒரு தெரபிஸ்ட் கண்டுபிடிச்சு அது எந்த டிசீஸ்க்கு என்ன பாயிண்ட்னு செலக்ட் பண்ணி அதை கொடுக்கும்போது நமக்கு வந்து ரெக்கவரி கிடைக்குது. அதனால கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நல்ல தூக்கம் கொடுக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீரான அழுத்தத்தை கொடுப்போம். அதனால வந்து அனைத்து நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்தலாம். 10 உறுப்புகளும் 7 நலமில்லா சுரப்பிகள், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், லிம்ப் கிளாண்ட் இவையெல்லாம் இணைந்து செயல்படும் போது உடல்ல வந்து நார்மலான இயக்க நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளும் செல்வதனால உடல்ல எந்த இடத்துலையும் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த தேக்க நிலை இல்லாமல் அவை வெளியேறுவது மூலம் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகிறோம். இதான் என் கான்செப்ட். அதனால ஒருத்தருக்கு வந்து நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப இதை தொடர்ந்து அவங்க எடுத்துட்டு வரும்போது நம்ம உடலுக்கு வந்து ரெக்கவரி கிடைக்கும். ஏன்னா நம்ம உடல் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன், பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகுது. ஒரு குழந்தை பிறகுதுன்னா 10 மாசத்துல பிறகுது அப்படின்னு சொல்லிடுறோம். பிறந்த உடனே இது எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. உடலை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நம் ஆயுளை அதிகரிப்பதற்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் பயன்படுது. வாழ்றது பெருசு இல்லை, வாழ்ற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழணும். நான் நோயாளியா 50 வருஷம் படுத்துக்கிட்டு வாழ்ந்தேன், நோயாளியாக 40 வருஷம் வாழ்ந்தேன், படுத்த படுக்கை 40 வருஷம்னு சொல்றது என்ன பயன் இருக்கு? இறுதி காலம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தெரபி தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. அதனால ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்கள அவங்களுடைய நோய் உடல்நிலைக்கு ஏற்ப அந்த புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதுலேருந்து அவங்களுக்கு ரெக்கவரி கிடைக்கும். இந்த சிஸ்டத்தை வந்து எல்லாருமே எடுக்கலாம். எல்லா நோய்களுக்கும் கால்பாத சிகிச்சை அளிக்கப்படும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. அனைத்து நோய்களுக்கும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை எடுப்பதற்கும் அணுகவும் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர். 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.